திரு எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமா வந்திருக்கு. அந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா அதிமுக தொண்டர்கள்லாம் விரும்பியபடி அவர்கள் எண்ணத்தின் அடிப்படையிலே ஒருமொத்த கருத்தின் அடிப்படையிலே உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வெளிவந்திருக்கிறது. ஒரே வார்த்தையிலே சொல்ல வேண்டுமென்றால், சூது கவ்விக்கொண்டிருந்த தர்ம யுத்தத்தை நீதி ஜெயித்திருக்கிறது. நீதி ஜெயித்து காட்டியிருக்கிறது. அந்த நீதி தொண்டர்கள் அவர்களுடைய விருப்பத்திற்கு இணங்க இந்த நீதி வழங்கப்பட்டிருக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழு பதினோராம் தேதி நடைபெற்ற பொதுக்குழு செல்லும் என்று அறிவித்த தீர்ப்பு என்பது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு எல்லையில்லாத ஒரு அளவில்லாத மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. அவர்களுடைய விருப்பமே ஒற்றை தலைமையை நோக்கி பயணிக்க வேண்டும் என்கிற கருத்தை இன்றைக்கு உறுதி செய்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். அதை இன்றைக்கு தொண்டர்கள் வரவேற்று ஆர்ப்பரித்து சந்தோஷமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த தீர்ப்பு ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றி எதிரொலிக்குமா?
கண்டிப்பா இப்பவுமே நாங்க ரெட்டலையில தானே நின்றுட்டு இருக்கிறோம். இப்பவுமே அண்ணன் இடைக்கால பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு தொண்டர்களால உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு தீர்ப்பளித்திருந்தாலும் கூட அவர்கள் எல்லாம் இன்றைக்கு அவர்தான் வர வேண்டும் என்கிற எண்ணத்தோடு தீர்ப்பு இருக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு தான் இன்றைக்கு களத்திலே பயணித்துக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு அந்த பிரார்த்தனையின் விளைவு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது.
மேடம், அதிமுகவுடைய
அந்த களத்திலே நிச்சயமாக கண்டிப்பாக எதிரொலிக்கும்.
மேடம், இப்ப எதிர்காலம் எப்படி இருக்கும் போது நாளைக்கு வந்து எழுபத்தைந்தாவது பிறந்த நாள் மேடம், இதுக்கு முன்னாடி இந்த தீர்ப்பு வந்திருக்கு, எப்படி பாக்குறீங்க? எப்படி இருக்கும் போது அதிமுக?
ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ரெண்டு ரெட்டிப்பு சந்தோஷம். முதல் சந்தோஷம் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இடைக்கால பொதுச் செயலாளர் செல்லும் என்கிற சந்தோஷம். இரண்டாவது புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாள். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் தெரிந்து கொண்டிருப்பது மாண்புமிகு அம்மா அவர்களின் ஆத்மா, அம்மா அவர்களின் அருளாசி உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்குத்தான் இருக்கும் என்பது வெளிப்பாடுதான் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு.
மேடம், இப்ப இந்த தீர்ப்பு இப்ப உங்க அணிக்கு சாதகமா வந்திருக்க ஒரு தீர்ப்பு, எல்லாம் கொண்டாடத்துல இருக்கீங்க, ஓகே. அதே நேரத்துல நிரந்தர பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு விதி நீக்கப்பட்டிருக்கு இல்லையா? அதுதானே இப்ப உறுதியா இருக்கு.
இது சட்டம், அதாவது என்னென்ன சட்ட விதிகள் இருக்கிறதோ அந்த சட்ட விதிகளின்படிதான் பொதுக்குழு கூட்டப்பட்டு அதிலே தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அதை உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு தீர்ப்பளித்திருக்கிறது. இனிமேல் சட்ட விதிகளின்படி தேர்தல் நடக்கும். அந்த தேர்தலின்படி பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படலாம் என்கிற விதி இருக்கிறது. அதன்படி நிச்சயமாக தலைமை கூடி முடிவு செய்யும்.
நிரந்தர பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அப்படின்ட்டு முன்ன ஒரு தீர்மானம்.
நிறைவேற்றிருந்தோம் இல்லையா? இப்ப அதுவே ரத்து ஆயிருக்கு.
அதாவது ஏற்கனவே வந்து பொதுச் செயலாளர் ரத்து அப்படின்றது வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்பதை நாங்கள் தலைவணங்கி ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் இனி திரும்பவும் ஒரு பொதுச் செயலாளரை தேர்வு செய்வது என்பது இனிமேல் தேர்தல் வைத்து அதிலே பொதுச் செயலாளர் தேர்வு செய்ய வேண்டும் என்பது விதி. அதன்படி கட்சியினுடைய தலைமை அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தலைமையிலே கூடி ஒரு முடிவு செய்து இதற்கெல்லாம் தக்க பதிலடி தருவார்கள்.
ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவங்களுக்கெல்லாம் இனி அவங்களோட சாப்டர் எப்படி இருக்கும்? ஏடிஎம்கே
இது வந்து அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்கள் தான் கூடி ஒரு முடிவு செய்வார். அவர் தான் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் அவருக்கு தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒட்டுமொத்த அதிகாரம் அவருக்கு தான். அவங்களுக்கு என்ன சாப்டர் அப்படின்றத அவங்க தான் முடிவு பண்ணிக்கணும், நாங்கள் சொல்ல முடியாது.
ஏடிஎம்கே சாப்டர்ல இனி அவங்க இல்ல.
இல்லை, அது கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திமுக தான் அண்ணன் எடப்பாடி பழனிசாமின்னு தான் உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சே. திரும்ப திரும்ப கேட்குறீங்க நீங்க, திரும்ப திரும்ப கேட்குறீங்க.
தேர்தல் வந்தா
தேர்தல் வரட்டும் வரட்டும், தேர்தல் வரட்டும். இப்போ தேர்தல் வந்தது. ஈரோடு கிழக்குல அண்ணன் எடப்பாடி பழனிசாமி தான் தைரியமா வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறாரு.
இல்ல, ஒரு காலத்துல எல்லாரும் நீங்க எல்லாம் திரும்பி திரும்பி கேட்டீங்க, அவங்க பேரை சொன்னீங்க.
இபிஎஸ் இபிஎஸ் தலைமையை ஏற்று வந்தா, இபிஎஸ் தலைமையை ஏற்று எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்று வந்தா ஓகேவா, சேர்த்துக்கலாம்.
அதனால
அதெல்லாம் அண்ணன் தான் முடிவு பண்ணணும். அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முடிவு பண்ணணும்.
இந்த
ஏன்னா திட்டவட்டமா உங்களுக்கு இடமே இல்லை அப்படின்னு இப்ப டி ஜெயக்குமார் பேசிட்டு போறாரு. ஆனா நீங்க இப்ப
அதான் உண்மை, அதான் உண்மை. அதை டி ஜெயக்குமார் ஒரு தடவை சொல்வார், நான் ஒரு தடவை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒட்டுமொத்த கருத்தை ஒருத்தர் சொல்லிட்டாரு, அதான் கருத்து.
மறுபரிசீலனை இடமே இல்லை.
ஈரோடு கிழக்கு தேர்தல்ல இந்த தீர்ப்பு வந்து பிரதிபலிக்கும் இல்ல பிரதிபலிக்காது, இல்ல உங்களுக்கு சாதகமா இருக்கும், எப்படி இருக்கு கள சூழல் எப்படி இருக்கு?
களத்தில் நாங்கள் தான் முன்னாடி வேகமாக போயிட்டு இருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதுவும் இன்னைக்கு இந்த தீர்ப்புக்கு பிறகு இன்னும் ஸ்பீடாக போவோம், இன்னும் ரொம்ப வேகமாக ஓடுவோம்.
ஆ, கண்ட்ரோல் யார் கையில இருக்கு?
கண்ட்ரோலே மக்கள் கையில் இருக்கு.
ஏ
இதுல இது ஒரு கேள்வியா? இது ஒரு தேர்தல் களம்னா ஓட்டு போடுறது மக்கள் கிட்ட இருக்கு. யார் கையில கண்ட்ரோல் இருக்குன்னா இது என்ன கேள்வி? மக்கள் கையில இருக்கு. மக்கள் நல்ல தீர்ப்பை கொடுப்பாங்க. இன்னைக்கு அவங்க மக்களும் ஏற்றுக்கொண்டது ஒற்றை தலைமை இருக்கணுன்றத மக்களுடைய விருப்பம். இன்னைக்கு ஒரு நல்ல தீர்ப்பு வந்திருக்குது, மக்களும் நல்ல தீர்ப்பை வழங்குவார்கள்.
இந்த ஈரோடு கிழக்குல திமுகவும் சரி அண்ணா திமுகவும் சரி நிறைய பரிசு பொருட்கள் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புகார் வந்துட்டு இருக்குது. ஊடகங்கள்லாம் தாக்கப்பட்டதா சொல்லி செய்தி எல்லாம் பார்க்குறோம். எப்படி இவங்கெல்லாம்
இது ஒவ்வொரு தேர்தல்லையுமே வந்து திமுக போய் புகார் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதாவது எப்படின்னா, நாங்கள் தான் கொடுக்குறோம் நாங்கள் தான் கொடுக்குறோன்னு புகார் கொடுக்கறதே வேலையாக வச்சுருப்பாங்க ஒரு தேர்தல்லாம். இந்த தேர்தலில் எலெக்ஷன் கமிஷன் நேரடியாக பறக்கும்படை அமைச்சு நிறைய இங்கே விசாரிக்கக்கூடிய குழுக்கள் எல்லாம் போட்டு அதிகாரிகள் மையத்தில் மட்டத்தில் போட்டு எல்லாம் விசாரித்து எல்லாம் நடந்துட்டு இருக்குது. எல்லாம் நடந்துட்டு இருக்குது. யாருக்கு உண்மையாக வந்து இந்த மாதிரி தவறை பண்ணியிருக்கிறாங்கன்றதை அவங்களை கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவரை சொல்லியிருக்கார், நூற்றுக்கணக்கான புகார் எங்களுக்கு வந்திருக்குன்றாரு. நடவடிக்கையை வச்சு தான் முடிவெடுக்கணும்.